மீடியாவை திறந்தாலே ஒரு ஸ்லோ மியூசிக்கு, ஒரு சோகமான மியூசிக்கை போட்டுட்டு அந்த குடும்பத்தை மீண்டும் மீண்டும் காட்டுறாங்க. கதறி அழுதுட்டு இருக்காங்க. பிள்ளை இழந்த ஒரு தந்தை கதறி அழுகிறாரு. அவர்கிட்ட போய் மைக்கை நீட்டி நீங்க எப்படி உணர்றீங்கன்னு கேட்கறாங்க. இதெல்லாம் நம்ம எந்த வகையில் எடுத்துக்கிறது? என்ன பைட் வேணும், கிளிப்பிங்ஸ் வேணும், டிஆர்பியில் வந்து ஹைட்ல போய் நிக்கணும். இதுவா ஒரு குடும்பத்துல வந்து உயிர் பறி போயிருக்குன்னா இதே மாதிரி இந்த மைக்கை நீட்டுறாங்க இல்லையா, அவங்க வீட்டுல அப்படி உயிர் போச்சுன்னா இதே போல தான் கேட்டுட்டு இருப்பாங்களா? எல்லாருமே சிந்திச்சு பார்க்கணும் இன்னைக்கு இது எப்படி நடந்திருக்கு. ஏன்னா இந்த பரப்புரைன்றது இதோட முடிய போறதில்ல. நாளைக்கு விஜய் வந்து இன்னொரு இடத்துக்கு பிரச்சாரம் போவாரு, 2026ல பிரச்சாரத்துக்கு போவாரு. அப்ப அந்த இடத்துல இதே போல ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மக்கள் உயிருக்கு யார் பொறுப்பேற்பா? அரசாங்கம் தாங்க பொறுப்பேற்கணும். அரசாங்கம் அதுக்கு தான் இருக்கு. இத்தனை கோடி மக்கள் வந்து வாக்கு செலுத்தி உங்களை தேர்ந்தெடுத்துக்கிறாங்கன்னா எதுக்கு? நீங்க வந்து ஆறுதல் சொல்லி தட்டி கொடுத்து நிவாரணம் வழங்குறதுக்கா? அது கிடையாது. ஒரு விபத்து நடப்பதற்கு முன்பாகவே தடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தான் ஒரு நல்ல அரசாங்கம், ஒரு நல்ல தலைமை பண்பு. நீங்க சொன்ன எல்லா கண்டிஷன்ஸுமே அவர் ஃபாலோ பண்ணாரு. நீங்க வெளியவே வரக்கூடாது. நீங்க அந்த பஸ்ல இருந்து அவர் வெளியவே வரலையே, உள்ளே உட்காந்துருந்தாரு. பிரச்சாரம் பண்ணக்கூடிய அந்த ஒரு 10 நிமிஷம் வந்து அவர் வெளியிலே வராரு. ஆனா அதையும் தாண்டி நீங்க வந்து இவ்வளவு நெருக்கடிகள் கொடுத்து இவ்வளவு இந்த விஷயத்துக்கு நீங்க இவ்வளவு பூம் ஏன் கொடுக்குறீங்க?